ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஆமாம்மா, நீங்கள்லாம் வந்து சொல்கிற விதத்தில் நாங்களாம் கேட்குற மாதிரி இல்லைங்கிற மாதிரி தானே பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா வந்து எங்கள் மேலே கோவப்பட்டார், என் மேலேயும் அக்கா மேலேயும். நாங்கள் வந்து அப்பா கிட்டே என்ன சொன்னோன்னா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு அத்தை வீட்டெல்லாம் நீங்கள் கூப்பிடாதீங்கப்பா, அவங்க எதுக்குமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம உங்கள் பேரை போடலை பத்திரிக்கையில், எல்லார் பேரையும் போட்டுட்டு உங்களை ஏதோ வந்து ஒரு ரீசன் சொல்லி வேண்டான்னு சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் தான் எல்லாத்துக்கும் செய்கிறீங்க பண்ணுறீங்க இல்லைங்கள, அதை அவங்களும் புரிஞ்சுக்கணும்லப்பா அப்படின்னோடனே, அதெல்லாம் விடுமா, அவங்க வந்து இப்போ நம்மளை மதித்தா என்ன மதிக்காட்டினா என்ன, நம்ம இல்லைன்னா ஆகிட போதா, அண்ணன் தங்கச்சி இல்லைன்னா ஆகிட போதா அப்படிங்கிற மாதிரி பேசினத்தையே பேசிகிட்டு இருந்தார். எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நீ என்ன தான் அவர்கிட்ட வந்து அவங்க தங்கச்சியை பற்றி இதாக பேசினாலும் அவருக்கு வந்து அதெல்லாம் வந்து இதாக நினைக்க மாட்டார். நீ வந்து புரிஞ்சுக்கிற விதத்தில் புரிஞ்சுக்கலாம், உனக்கு வந்து சிலது புரிய மாட்டேங்குதுமா. ஏன்னா நம்மள எல்லாம் வந்து அவர் வந்து வேணாம் இந்த ஒரு விஷயம் அது இதுன்னு செய்கிற விஷயங்கள வந்து அவர் புரிஞ்சுக்கிட்ட விதத்தில் நம்ம வந்து ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுமா, நம்ம அவர்கிட்ட ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை, பேசி என்ன ஆக போகுது, பேசுகிறனால ஒரு யூஸுமே கிடையாதுமா அவர்கிட்ட. எதெல்லாம் வந்து சரியாக வரணுமோ அதெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்துடுச்சுனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் வந்து கொஞ்சம் சமாதானமாக ஆகிட்டேன். ஏன்னா அப்பாவை திரும்பவும் அதில் நம்ம பேசியோ இல்லை அவர்கிட்ட நம்ம அந்த விஷயங்களை சொல்லியோ ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவர் என்ன தான் நம்ம ஒரு விஷயங்களை பேசினாலும் அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைப்பாரே தவிர அவருக்கு இதெல்லாம் வந்து புரியுமாங்கிறது கிடையாது. புரியாத விஷயங்களை நம்ம ஓரளவு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிவுக்கு வந்துட்டேன். சரி ஓகே, நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான தருணங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் அதெல்லாம் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டேன். ஏன்னா அவருக்கே வந்து புரியாமல் இருக்கிறப்ப நம்ம வந்து பேசி என்ன பண்ண போகிறோம், நம்ம ஒன்றும் பேசி ஆக போகிறதில்ல. நம்மளுக்கு பேசுகிறதுனால தேவையில்லாத விஷயங்கள் தானே தவிர அவங்களுக்கு வந்து எந்தெந்த விஷயத்தில் என்னென்னமா மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து அடுத்த இதை நம்ம நோக்கி போகிறப்ப வந்து எந்தெந்த இதுக்கு வந்து காரணங்கள் கிடைக்குதோ அதை வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமாம், இதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களை நம்ம எதுவும் வந்து சொல்லிக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா. நீங்கள் வந்து இதுக்கு அடுத்தது உங்களுக்கு அதிலெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு விஷயங்களை பேசுகிறதுக்கு நம்மளுக்கு தயாராக இருக்கிறதுக்கான இதுங்கிறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கான நேரங்களை அவங்கவுங்க இது பண்ணிக்கிறாங்களே தவிர நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்காமையே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, நம்ம வந்து படிக்கிறது மார்க் எடுக்கிறது அதை பற்றி பேசணுன்னாலே போதும். ஏன்னா இவங்கள பற்றி பேசி நம்மளுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் இவங்கள பற்றி பேசுகிறனால நம்மளுக்கு தேவையில்லாத டென்ஷன் தான் வருதே தவிர நம்மளுக்கு வேறு எதுவும் வந்து இது கிடையாது, நல்லது நடக்க போகிறது கிடையாது. புரிஞ்சுக்கிட்டு நம்மளாம் நடந்துக்கிறதாம்மா நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இனிமேல் அவங்களையெல்லாம் வந்து எதையும் எடுத்து பேசிக்கிட்டு இருக்க வேணாம், பண்ண வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம இப்போ இருக்கிறதுக்கு நம்ம இது பண்ணோம்னாலே போதும்மா, விட்டுட்டு நீங்கள் வேலையை பாருங்கம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டான ஒரு விஷயந்தான். அவங்களால நம்மளுக்கு எதையுமே வந்து சொல்ல முடியலை அப்படிங்கிறப்போ நம்மளும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறது தானே நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம இதுக்கு மேலே பேசிக்கிட்டு ஒன்றும் புண்ணியம் கிடையாது. அவங்கக்கிட்ட எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது.